Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் இந்த காயச்சண்டிகை. காயச்சண்டிகை இவங்க வந்து ஒரு வட மாநில பெண். இவங்களோட கணவர் நேம் வந்து காஞ்சனையான். இவர்கள் இமயமலையில் உள்ள காஞ்சனையாபுரத்தில் வசித்து வந்தனர். இவர்கள் தமிழகத்தில் உள்ள பொதிகை மலைக்கு சுற்றுலாக வந்தனர். அப்போது குளத்தருகே ஒரு முனிவர் குளிக்க செல்லும் பொழுது அவர் விட்டு சென்ற நாவற்பழத்தை தெரியாமல் காலால் காயச்சண்டிகை மிதித்தாள். குளித்துவிட்டு வந்த முனிவர் நாவற்பழத்தை மிதித்த காயச்சண்டிகைக்கு சாபம் விட்டார். என் பசிக்கு உணவாகிய பழத்தை மிதித்தது என்னை தீரா பசியாக்கிய உனக்கு தன்னைப்போல் 12 வருடங்கள் தீரா பசியாக இருப்பாய் என சபித்தார். காயச்சண்டிகையின் தீரா பசியை தீர்க்க காஞ்சனையன் முயன்றான். சோலை தலைநகராய் கொண்ட பூம்புகார் வந்தனர் இருவரும். வற்றாத உணவு வழங்கும் மணிமேகலையிடம் சென்றாள் காயச்சண்டிகை. அப்போது அவள் கணவன் மட்டும் தனியாக வடக்கே காஞ்சனாபுரத்திற்கு திரும்பினான். அப்போது மணிமேகலை தன் கையில் இருந்த அட்சய பாத்திரத்தில் உணவு அளித்தாள். பின்பு காயச்சண்டிகையின் தீரா பசி போனது. மணிமேகலைக்கு நன்றி சொல்லி கணவனை காண காயச்சண்டிகை சென்றாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.